கிழக்கே நிறந்திருக்கும் கிளைமரம் சீதனங்களும், மேற்கே நிறந்திருக்கும் மாமரம் சீதனங்களும், தெற்கே நிறந்திருக்கும் தென்னைமரம் சீதனங்களும், அண்ணா கிழக்கு வடக்கே நிறந்திருக்கும் வாழைமர சீதனங்களும், இவையெல்லாம் தோப்பு தரவெல்லாம் எனக்கு சீதனமாக வேண்டும்.
சீதர்களும் சரி, இதுதானே தங்கா, நீ கேட்டது எல்லாமே தரமா.
என்னடே ஆடு மாடு கேட்டேன் எல்லாத்தையும் ஓட்டி போய் மேய்க்க போறேன்.
அம்மா ஆ ஆமா,
தோட்டு தரதுக்கு கேக்குறாளே, அப்படியே பூமியோட பேத்தர எடுத்து போய் மான கட்டுவா.
அந்த பொண்ணு கடையில் ஒரு தரம் தரன்றது எல்லாத்தையும்.
ஆமாண்டா, வாரி வள்ளலாசிரா அவரு.
ஆ ஆ ஆ ஆ
ஏடா டேய், அவரு என்னடா கிடக்குது, சும்மா உட்காந்து கிடக்குற மனுஷனுக்கு எல்லாத்தையும் கஷ்டப்படுறவியாவா நான் தான்டா.
ம் நீதாம்மா. ஆ
அதனால அவருக்கான சுவாரி கொடுப்பாரு.
வேற என்னதாங்க பாப்பாரா?
சீக்கிரம்
ஆ
அண்ணா அது மட்டும் கிடையாது அண்ணா, எனக்கு பண்டு பாத்திரங்கள் எல்லாம் சீதனமாக வேண்டும்.
ஆமா சொல்லுமா. பாத்திரமா கேளுமா.
எப்படி தெரியுமா அண்ணா? அண்ணா நான் குந்தி நல்ல மோர்காடையே தக்கும்.
அம்மா
அண்ணா நான் குந்தி நல்ல
அனந்தகா,
மோர் கடி எது கேக்குற பாரு, குடுத்துட்டு போ.
மோர்காடைய பொன்னானையும் பொன்னால் அண்ணா இடித்து நல்ல மோர்காடைய பிடிக்காயனையும் பொன்னால் அண்ணா. அண்ணா சாய்ந்து நல்ல மோர்காடைய
அனந்தகா, அம்மா
நான் குந்தியே மோர்க்கடை எனக்கு குந்தாடை பொன்னாடை வேண்டும்.
அம்மா
நான் சாய்ந்துமே மோர்க்கடை எனக்கு சார்மலை பொன்னாடை வேண்டும்.
சரி
அண்ணா நான் பிடித்துமே பால் கறக்கு எனக்கு பிடிக்கணும் பொன்னால் வேண்டும் அண்ணா.
நல்லதங்கா, இந்த நாடே உனக்கு சொந்தம்னு கேளுமா.
ஏடே, என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுதுடா, பாவி பாவி.
ஐயோ ஏமா ஏமா கத்தாத, அந்த பொண்ணு அதை நினச்சிக்க போகுது.
ஏன்டா டேய், உக்காந்து மோர் கடிக்கிறதுக்கு சூத்து கீழே உக்காராது, அது போய் தங்கத்தால ஓடுமாண்டா.
ஆ ஆ அதானே, அது அது உக்காந்து பாய் இல்லாமல் கிடக்குங்க.
இழுக்கு வாயில அதை கிடக்குதுடா.
ஆ
டே, என்ன அவ கேட்டு கிடக்குற, நீ மாட்டுன்னு போய் கிடக்குறிய. சரி போ.
நீ சொன்ன சேர்த்தான் நீ என்ன வந்து குத்துட்டு போடுலாம்பா.
கயிறு கேக்குறாளேடா டேய், அந்த கயிறு கூட தங்கத்தால கேக்குறாளே, தங்கத்துல கேக்குறடா.
கவுரு என்ன ஒரு தங்கத்தில் கிடைக்குது.
எந்த ஊர்லடா?
அதானே
கழுத்துல போறதுக்கு சரடு கூட தங்கத்துல கிடையாது, கவரிங் போட்டு சுத்தி கிடக்குறாளுங்க.
அண்ணா அது மட்டும் கிடையாது அண்ணா, எனக்கு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எனக்கு நகை நட்டெல்லாம் சீதனமாக வேண்டும்.
நல்லதங்கா என்னம்மா கேளுமா.
சொல்லட்டுமா அண்ணா?
சொல்லுமா.
அண்ணா என் நெத்திக்கு நேர்விடி சுட்டியும் என் கழுத்தினிலே காசு மாலை தோளில் நிறைந்திருக்கும் துளசி மாலை எனக்கு மார்பில் இருந்திருக்கும் மாங்கா மாலை சீதனங்கள், எனக்கு கழுத்தில் இருந்திருக்கும் காசு மாலை சீதனங்கள், எனக்கு தங்க வளையல், பவள வளையல், முத்து வளையல், வங்கி வளையல், வைடூரிய வளையல், பாதத்திற்கு தண்டை கொலுசு, எனக்கு பட்டாடை பீதாம்பரம் எல்லாம் எனக்கு இது எல்லாம் எனக்கு சீதனமா வேணும் அண்ணா.
அம்மா
ஐயோ போச்சடா! ஐயோ, போச்சோ! அப்பாவி, ஏன்டா டேய், வளையல்லையே 32 வகை வளையல் சொல்றாளேடா.
ஏன் கத்துவ? அதானே
நான் அதெல்லாம் போட்டது கூட கிடையாதுடா. எப்பா டேய், தங்க வளையல்ன்றா, வைர வளையல்ன்றா, பவள வளையல்ன்றா, முத்து வளையல்ன்றா, இதெல்லாம் எங்கடா வச்சுக்கிறாங்க?
எல்லாம் பிளாஸ்டிக்கு. ஆமாம் ஆ அதானே ஆ அதானே
இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாதுடா.
ம் மண்ணு கேட்குது.
ஏன்டா இவ்வளோண்டு கேக்குறாளே?
ம்
அதுவும் மாங்காய் மாவால கேக்குறா, இடுப்பு ஒடியான கேக்குறா, காலுக்கு தண்டு கொலுசு கேக்குறா, மொத்தத்தையும் வாரி போடுவா பழக்கத்துட்டா.
நீ கத்தாதம்மா, உனக்கு உடம்பு சரியில்லை.
அண்ணி என்ன நீ பேசுறீங்க?
ஒன்னும் பேசலம்மா, உனக்கு எல்லாத்தையும் வாரி வாரி வாரி.
உனக்கு எல்லாத்தையும் எந்த கடையில் வாங்கலான்னு பேசிக்கிறோம்.
எத்தனை வண்டியில அனுப்பலான்னு பாத்துக்கிறாங்க.
அண்ணி நீங்கள் இதையெல்லாம் சீதனமாக கொடுத்து எப்படி அனுப்ப வேண்டும் அண்ணி?
எப்படி கொடுக்கணும்?
7 வண்டியில சீதனத்தை வைத்து, ஆமா, பொன்னாலே அச்சாணியிட்டு அந்த 7 வண்டி சீதனத்தையும் அண்ணனும் நீங்களும் நின்று எல்லைப்புறத்தில இருந்து அண்ணி நீங்க தட்டி வீடுங்க அண்ணா, அந்த தங்க குதிரை வண்டி தட்டி வீடுங்க அண்ணா, தூக்கி வீடுங்க அண்ணா, அந்த பொன்னாலே குதிரை வண்டி
7 வண்டியா? பொன்னால நின்று
தட்டி வீடுங்கள்
தங்கத்தாலே குதிரை வண்டி செய்து அந்த குதிரைகளோடு அப்படியே பூட்டி அனுப்பணும்.
செய்து
இதையெல்லாம் அனுப்புனா மட்டும் போதாது அண்ணி,
இது மட்டும் அப்படியே போதாது.
இன்னும் ஒரு முக்கியமான பொருள் ஒண்ணு வேணும் அண்ணி.
இன்னும் என்னடி ஒண்ணு உனக்கு
இந்த அரண்மனையிலே நான் ஒரு வேலை கூட செய்தது கிடையாது.
செய்ததே கிடையாது.
அதனால் அங்கு சென்றாலும் ஒரே ஒரு பொருள் கூட நான் எடுத்து வரக்கூடாது.
ஆண்டி நல்ல பொம்பளை, இங்கதான் பிறந்த வீட்டுல எந்த வேலையும் செய்தது கிடையாது. புகுந்த வீட்லயும் போய் வேலை செய்யல, எவ்வளவு தப்பா சொல்லுவாங்கடா.
அதானே ஒன்று தான் சொல்லுவாங்க.
வளர்த்து தேவடியா சரியில்லையான்னு வாய் மேல பல்லு போட்டு சொல்லுவாங்க, நாக்கு மேல.
ஆமாம், தேவடியா தேவடியான்னுவாங்கம்மா.
ஆமாண்டா, ஏன்னா அப்படியாடா?
ஆகையினால் எனக்கு தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
நானும் என்னுடைய கணவரும் திருமணம் முடிந்து நல்ல முறையில் அங்கு வாழ்கின்ற காலத்தில் உணவு அருந்திய பிறகு தாம்பூலம் தரிப்பார்கள் அல்லவா?
உண்மைத்தான்.
அந்த தாம்பூலம் தரிக்கின்ற நேரத்திலே அண்ணி எனக்கு வெற்றிலை சுருள் மாடிக்கே எல்லாத்தையும்
நேரத்துல வெத்தலை சுருள் மடிக்கிறதுக்காடா நம்ம கை சுருள் மடிக்காது.
வெற்றிலை சுருள் வாடிக்க வெளிநாட்டு பெண்கள் ஓராயிரம்.
வெளிநாட்டு பெண்கள் ஓராயிரம். பாக்கு நல்ல சுருள்மடிக்க,
பாக்கு நல்ல சுருள் மடிக்க,
சுருள்மடிக்க அங்கு பணி பெண்கள் ஓராயிரம்.
வெற்றிலை சுருள் மடிக்க வெளிநாட்டு மண்கள் ஓராயிரம்.
வெற்றிலை சுருள் மடிக்க வெள்ளாட்டு பெண்கள் ஓராயிரம். பார்க்கனால் சுருள் மடிக்க பணி பெண்கள் ஓராயிரம் பேர் எனக்கு வேணும்.
2000 பேர் வேணும். நீ போறது இல்லாத ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரையும் கூட்டு போடணும். சரிம்மா, நீ கேட்டபடியே கொடுத்துட்றோம்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படியாக
அண்ணா
நெசங்கா, நீ கேட்டது அனைத்தையுமே தருகிறேன் அம்மா. 7 வண்டி சீதனத்தோடு. அம்மா, நீ புகுந்த இடத்துக்கு போற, பார்த்த முகம் யாருமே இருக்க மாட்டாங்க. நீ கேட்ட பணிப்பெண்களையும் அனுப்பி வைக்கிறம்மா.
அண்ணா நான் போய் வரட்டும் அண்ணா.
நல்லதங்கா. அம்மா, உன்னை விட்டு நான் ஒரு நாளும் பிரிந்தது கிடையாது. என்னை விட்டு நான் எப்படி அம்மா இருக்க போகிறேன்?
இதுவரையும் தாயினுடைய முகத்தை பார்க்கிறாது நான் தந்தையுடைய முகத்தை பார்க்காத உங்களை பிரிந்து போக போகின்றேன் அண்ணா.
அம்மா நல்லதங்கா.
நினைவினிலே நீங்கிடாதே என் நெஞ்சம் உன்னை மறந்திடாதே. உண்பதேது உறக்கமே உலகினில் உன்னை போல் அண்ணன் ஏது அண்ணா.
அம்மா
இனியொரு முறை இனிய உன் முகம் என்று காண்பேனோ அண்ணா.
அண்ணா
இனியொரு முறை இனிய என்று காண்பேனோ அண்ணா.
அண்ணா அண்ணா.
இருவர் உள்ளம் ஒன்றுதானே, நினைத்து நானும் வாடலாம். இருவர் உள்ளம் ஒன்றுதானே, நினைத்து நானும் ஆனதானே. அன்னையிலா மானிடத்தானே அண்ணா, மானிடத்தானே உலகத்தில் அழகனானே. நீ ஒரு முறை இனிய என்னை காக்கணும்.
அண்ணா அண்ணா.